ஹலோ வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த தர்பூசணி ஸ்டாரை பற்றி பேச வந்தேன். ஓ, அப்படி சொல்லக்கூடாதோ, வாட்டர் மிலன் ஸ்டார் அவரை பற்றி நான் பேச வந்தேன். நடிப்பு அரக்கன் திவாகரை பற்றி. இப்போ சமீப காலமாக நிறையா சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. அவர் வந்து முத முத சோசியல் மீடியாவுக்குள்ள வரையில சரி பரவாயில்ல ஏதோ பண்ணுவார் ஏதோ செய்வார் அப்படிங்கிறது தான் எல்லாருமே நினச்சோம். ஆனால் இவர் போக போக தலைக்கணம் ஓவராகி, திமிரு ஓவராகி, வாய் கொழுப்பு ஜாஸ்தியாகி கண்ண கண்டதையும் பேச பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் அவரை வந்து நம்ம சும்மா இருந்தோம்னா சரியாக வர, நம்மளும் நம்ம பங்குக்கு நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்போம் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நிற்கிறேன். இதை பார்த்தா என்ன எனக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்கு வந்து லட்சக்கணக்கான ஆள் இருக்காங்க அப்படின்னு. லட்சக்கணக்கான ஆள் இருக்கட்டும், கோடிக்கணக்கான ஆள் இருக்கட்டும், எல்லாரும் உன்னை விரும்பி ஒன்று நீ என்ன சொன்ன இந்த சமூகத்துக்கு சொல்ல வர, இந்த நாட்டுக்கு என்ன கருத்தை சொல்ல வரேன்னு கேட்க வந்த ஆள் கிடையாது. நீ என்ன எளவு கோமாளித்தனம் பண்ண போற, என்ன கர்மத்தை பண்ணி வைக்க போற, பார்த்துட்டு சிரிச்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு வர ஆளு தான் அதிகம். கேட்டால் நான் போட்டதோட எனக்கு வீடியோ போட்டேன்னா வந்து லட்சக்கணக்கில் வியூஸ் வரும் வரும் தான். ஒயின் ஷாப்பை போய் பாருவே, கும்பலாக நிற்பான், கூஹூன்னு ஆள் நிற்பான். அதே பக்கத்தில் டீ கடை ஒன்று இருக்கும், ஒரு பையன் சீண்டா ஆள் இருக்காது, ஒரு நாதி இல்லாது டீ மாஸ்டர் மட்டும் உட்காந்துக்கிட்டு யா- யாருக்கு டீ ஆத்துறதுன்னே தெரியாமல் நிற்பார். அதுக்காக வந்து ஒயின் ஷாப் நல்லதுன்னு நம்ம சொல்லிட முடியுமா? இல்லை டீ கடை தான் வந்து கெட்டதுன்னு நம்ம சொல்லிட முடியுமா? அதாவது மக்கள் அதை விரும்பினா ஒரு போதை தேவைப்படுது, அவனுக்கு அந்த நேரத்தில் மறக்கிறதுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னு ஒயின் ஷாப்பை போயிட்டு நிற்கிறான். அதே மாதிரி தான் நீனும். அதுக்காக நான் வந்து காலரை தூக்கி விட்டுக்கிட்டு தெரிய முடியாது. உடனே நிறையா பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து நீ பெரிய ஸ்டார்னுலாம் சொல்லிட முடியாது. ஏன்னா ஊரில் டிப்டாப்பாக டெஸ்ட் பண்ணிட்டு போனால் நாலு பேர் பார்ப்பான். அதே நீ கோமாளித்தனமாக டெஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா நாற்பது பேர் நானூறு பேர் கூட பார்ப்பான். அப்படிங்கிறதுல ஆஹா நானூறு பேர் என்னைய பார்க்குறாங்க, உன்னைய பாரு நாலு பேர் தான் பார்க்குறாங்க அப்படின்னா, அதே நீ கோமாளித்தனம் பண்ணீங்கன்னா அப்படி தான் பார்க்க செய்வாங்க. அப்படி தான் நீ இப்போ ப- பண்ணிட்டு இருக்கிறது. இல்லை சூர்யா என்ன சொல்றாருன்னா, ஆ, நான் இது அந்த கஜினி படத்துலேருந்து அதை தான் இவர் ரீக்ரியேட் பண்ணி போட்டு தர்பூசணி சாப்பிட்ற மாதிரி போட்டு ஃபேமஸ் ஆனார். இப்போ அதே மாதிரி ஒரு சீனை வந்து அவர் படத்தில் கஜினிலேருந்து எடுத்து சூர்யா கொண்டுட்டு வந்து இப்போ ஒரு படத்தில் வச்சிருக்காரு. வச்சோன்னு பற்றியெல்லாம் சூர்யாவுடைய வளர்ச்சிக்கே நான் தான் தேவைப்படுறேன், சூர்யாவுக்கே நான் தான் தேவைப்படுறேன், என்னைய பார்த்து காப்பி அடிச்சிட்டாரு அப்படிங்கிற இதெல்லாம் பெரிய காமெடியாக இருக்கே. இவருக்கு வந்து மனநலம் பாதிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பிசியோதெரபி தான் டாக்டராக வேணா இருக்கலாம், ஆனால் நல்ல மனநல மருத்துவர்கிட்ட போயிட்டு ஆலோசனை கேட்க வேண்டியது இது. இல்லாட்டி அவரை கொண்டு போய் இந்த ஊரில் கொஞ்சம் பேர் சேர்ந்து வசூல் பண்ணி கொண்டு போய் அவரை வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டு வர்றது நல்லது. இது போகிற வர ஆளெல்லாம் கடிச்சு வச்சிரும் போல போகிற போக்கில். இதை தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.